கோடையை குளுகுளுவாக்க சத்யா வழங்கும் குளுமையான ஆஃபர். ஃபைவ் ஸ்டார் ஏசி வாங்கினால் எல்இடி டிவி இலவசம். ஜீரோ டவுன் பேமெண்ட் முதல் ஐயாயிரம் கேஷ்பேக் வரை சத்யா வாங்க ஈஸி இஎம்ஐயில் அள்ளிட்டு போங்க.
Sports Vikatan நியூஸுக்கு வணக்கம். இது சத்யா பிரசன்ட் Sports Vikatan cricket திருவிழா. சாம்பியன்ஸ் டிராஃபி நடந்து முடிஞ்சிருக்கு. இந்தியா நியூசிலாந்து தோக்கடிச்சு சாம்பியன்ஸ் டிராஃபியை வின் பண்ணியிருக்கிறாங்க. கடைசியா ரெண்டாயிரத்தி பதிமூணுல தோனி தலைமையில சாம்பியன்ஸ் டிராஃபி வின் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ ரோஹித் சர்மாவோட தலைமையில திரும்பியும் சாம்பியன்ஸ் டிராஃபி வின் பண்ணியிருக்கிறாங்க. கடந்த எட்டு மாசங்களுக்கு முன்னாடி தான் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை இந்தியா வின் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் இப்போ ஒரு எட்டு மாசம் கழிச்சு திரும்பியும் ஒரு ஐசிசி டிராஃபியை இந்தியா வின் பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு தருணம். ஸோ இந்த தருணத்துல நாம commentator muthu கிட்ட இந்த மேட்சை பத்தியும் இந்தியன் டீமை பத்தியும் நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் முத்து ப்ரோ.
வணக்கம் ஸ்ரீராமன், வணக்கம் விகடன், ஸ்போர்ட்ஸ் விகடன் வியூவர்ஸ். எவ்வளவு நாளாச்சு உங்களை சந்திச்சு, அதுவும் இவ்வளவு ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணத்துல சந்திக்கிறோம்.
ஆமா,
செம சந்தோஷமா இருக்கு.
ஆமா. கடைசியா வேர்ல்டு கப்ல பார்த்தோம், அப்பவும் டிராஃபியோட முடிச்சுட்டு போனோம். இப்போ திரும்ப பாக்குறப்போ அப்படி டிராஃபியோட வந்திருக்கிறோம். நம்ம வந்து ரொம்ப நாளா பேசிக்கிட்டு இருந்தோம் இந்தியாவுக்கு டிராஃபியே இல்லை டிராஃபி இல்லைன்னு. பார்த்தா ஒரு எட்டு மாசத்துல ரெண்டு டிராஃபி, பெரிய டிராஃபிஸ். எப்படி இருந்துச்சு மேட்ச் ஓவராலா? ரொம்ப நேரம் பார்த்துருப்பீங்க.
அஃப்கோர்ஸ் ரொம்ப நேரம் ஒர்க் பண்ண அந்த ஃபைனல் மொமெண்ட்டும் போன வேர்ல்ட் கப் மாதிரியே கால் பண்ற ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடைச்சிச்சு. ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. ஏன்னா என்டையர் டோர்னமெண்ட் வந்து சூப்பரா விளையாடி இருக்காங்க இந்த டீம் இந்தியா. அவங்க ஆடின பிராண்ட் ஆஃப் கிரிக்கெட்டுக்கு டிசர்வட் வின்னர்ஸ், வேற யாரும் பக்கத்திலேயே கிடையாது. ஃபைனல்ல கூட நியூசிலாந்து முடிஞ்ச அளவுக்கு சேலஞ்ச் பண்ணாங்க. ஆஹ் என்னதான் அவங்க கேமை விட்டு அவுட்டு நினைக்கிறப்பெல்லாம் வேற ஏதாவது ஒரு மேஜிக் பண்ணி கேம்குள்ள வந்துகிட்டே இருந்தாங்க. பட் இந்தியன் டீமோட sheer depth and quality beat பண்ணிருச்சுங்க.
So இந்த மேட்ச்ல இருந்த முக்கியமான பெர்ஃபார்மன்ஸ் பத்தி தான் ஃபர்ஸ்ட் பேசணும். ஃபர்ஸ்ட் நம்ம ரோஹித் பேட்டிங்ல வந்து ஒரு அந்த பவர் பிளே வந்து ஃபுல்லா யூஸ் பண்ணிக்கிட்டாரு. அவர் இப்போ இனிமே இந்த சமீபமா இப்படிதான் ஆடுறாரு. அவரோட கேமே வந்து அப்படிதான் இருக்கு. அட்டாக்கிங் கிரிக்கெட் தான் ஆடுறாரு, அதிகமா ரிஸ்க் எடுத்து தான் ஆடுறாரு. ஸோ இந்த மேட்ச்ல மேன் ஆஃப் the match அவர் தான். ஸோ அவரோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்துச்சு அஸ் அ பிளேயராகவும் சரி கேப்டனாகவும் சரி?
சூப்பரா இருந்துச்சு. அதாவது நீங்க ரெண்டு டீமே நீங்க எடுத்துக்கோங்களேன், யாருமே இந்த பிட்ச்ல கம்ஃபர்டபுளா தெரியல. க்ளோஸ் டு ரன் பால் ஆடுறதுக்கு கூட கஷ்டப்பட்டாங்க. ஒரு பிரேஸ்வெல் அங்க நல்லா விளையாடினாரு, இந்தியாவுக்கு ரோஹித் சர்மா. அண்ட் அந்த அந்த ரோல் அவர் செமையா பிடிச்சிருக்காரு. பட் இந்த பர்டிகுலர் மேட்ச்ல கொஞ்சம் லாங்கரா விளையாட பார்த்தாரு.
ம்.
அவர் அவுட் ஆன மொமெண்ட் வேணா அது ஒரு ரேஷ் ஷாட். ஏன்னா அந்த டைம்ல ப்ரெஷர் பில்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. பிரேஸ்வெல் சூப்பரா போலிங் போட்டிருந்தாரு. முந்தின ஓவர் மெய்டன் அந்த எண்ட்ல இருந்து ஸ்ரேயஸ் விளையாடினாரு. சோ அதனால ஒரு பிக் ஷாட்டுக்கு போய் ப்ரெஷரை திரும்ப நியூசிலாந்து மேல ஷிஃப்ட் பண்ணணும்னு நினைக்கிறப்ப விக்கெட் போச்சு. ஒரு கால்குலேட்டட் ரிஸ்க் ஒர்க் ஆகல. பட் அதுவரை அவர் விளையாடின கேம் ஏ கேம் சூப்பரா இருந்துச்சு as a player and as a captain. நம்ம இந்த டீமை எப்படி எடுத்துட்டு வந்திருக்காருன்னு பாக்குறோம். அவருக்கு மட்டும் இல்ல, credit entire coaching staff, Gautam Gambhir and selection committee, எந்த பிளேயருமே இந்த ஒரு மேட்ச் அடிக்கலைன்னா நம்மள உட்கார வச்சிருவாங்கன்னு ஒரு பயத்தோடவே இல்லை பாருங்களேன்.
விராட் கோலி பேசும்போதுமே சொன்னாரு, நாங்க வந்து கொஞ்சம் வந்து சர்க்கிள்ல இருந்தோம், பார்டர் கவாஸ்கர் டிராஃபி எல்லாம் தோத்துட்டு அதுல இருந்து பவுன்ஸ் பேக் பண்ணி வரணும், இதே மாதிரி ஒரு பெரிய வெற்றி எங்களுக்கு தேவைப்பட்டுச்சு, ஸோ அது சரியான சமயத்துல இந்த வெற்றி கிடைச்சிருக்குன்னாரு. ஸோ கடந்த சில மாசங்களா பார்த்தோம் அப்படின்னா இந்தியன் கிரிக்கெட் அப்படிங்கிறது ரொம்ப சர்க்கிளாக தானே போய்கிட்டு இருந்துச்சு. நிறைய தோல்விகள், நிறைய விமர்சனங்கள்.
விமர்சனங்கள் இருந்துச்சு, தோல்விகள் இருந்துச்சு, அதை வந்து இல்லைன்னு மறுக்க முடியாது. ஆனா மறுபக்கம் அது எந்த ஃபார்மேட்ல வந்துச்சுன்னு நம்ம பார்க்கணும்.
ம், ம், ம்.
இந்த டீம் வந்து excellent white ball team.
ம்.
Red பால்ல அப்கோர்ஸ் கேள்விகள் நிறைய எழுந்திருக்கு, ஒரு சில மாற்றங்களும் வந்து நடந்திருக்கு, நடக்கவும் போகுது. பட் நம்ம வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம்.
ம்.
கிரிக்கெட்ல பாசிபிளி இதுதான் ஒரே ஸ்போர்ட் உலகத்துல மூணு ஃபார்மேட் வெவ்வேறு ஃபார்மேட்டா நடக்குது. சோ அதுல இந்த பர்டிகுலர் ஃபார்மேட்ல ஒயிட் பால் கிரிக்கெட்ல டீம் இந்தியா அன்பீட்டபிள்.
ம்.
நான் எதை வச்சு சொல்றேன்னா, போன வேர்ல்டு கப்பும் எடுத்துக்கோங்க, இந்தியா வந்து undefeated T twenty world cup அன்டிஃபீட்டடா ஜெயிச்சாங்க, ஒரு மேட்ச் கூட தோக்கல.
ம். ம்.
இந்த வேர்ல்டு கப்பும் ஒரு மேட்ச் கூட தோக்கல. அதுக்கு முந்தின வேர்ல்டு கப்பும் நீங்க எடுத்துக்கோங்க, ஒரே ஒரு மேட்ச் தோத்தாங்க, அது அந்த ஃபைனல். சோ நீங்க வந்து ஒரு மூணு மிகப்பெரிய ஐசிசி டோர்னமெண்ட்ஸ ஒயிட் பால்ல ஒரு மேட்ச் கூட தோக்காம ஜெயிக்கிறீங்கன்னா உலகத்துல மத்த டீம்ஸ் எல்லாம் இங்க இருக்கு, நீங்க இங்க இருக்கீங்கன்னு தாங்க அர்த்தம்.
ம், ம்.
அண்ட் இதை ரெட் பாலோட கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம் நேர்கள்.
ம். இந்த டீமை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா ஒரு ஐடியலான ஒரு டீமா இருக்குல்ல. நம்பர் எயிட் வரைக்கும் பேட்டர்ஸ் இருக்கிறாங்க. அதுமாரி பவுலிங் ஆப்ஷன் பார்த்தோன்னா ஒரு ஆறு ஆப்ஷன்ஸ் இருக்கு, நாலு ஸ்பின்னர்ஸ் இருக்கிறாங்க. இது இந்த டீம் கம்போசிஷனே வந்து ஒரு ஒரு வெற்றிக்கான ஒரு டீம் மாதிரி தானே இருக்கு. ஏன்னா இன்னொரு பக்கம் நியூசிலாந்து ஆல்மோஸ்ட் இதே மாதிரியான ஒரு டீம் தான். பட் இந்த அளவுக்கு இல்லை அப்படின்னாலும் இந்தியா இந்த சாம்பியன்ஸ் டிராஃபியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஐடியலான டீம் எடுத்துட்டு போனாங்க. இந்த கம்போசிஷனே பாதி வெற்றியை தேடி கொடுத்துருச்சுன்னு எடுத்துக்கலாமா?
ரொம்ப கரெக்ட். நம்மளும் வந்து ஸ்டார்டிங்ல சான்ஸ் எடுக்கிறாங்களான்னு பார்த்தோம். ஏன்னா இனிஷியல் ஸ்குவாட்ல வந்து ஜெயஸ்வால் இருந்தாரு, வருண் இல்ல. அப்பவே நம்ம என்ன நினைச்சோம்னா இவ்வளவு ஸ்பின்னர்ஸா அப்படின்னு நம்ம நினைச்சோம்.
ம், ம்.
இன்னொரு பரவலான கேள்வி, போன டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப் ஜெயிக்கிறப்போயும் வேர்ல்ட் கப்புக்கு முன்னாடி இருந்த கேள்வி இந்த தடவையும் இருந்துச்சு. உங்களால ஒரே பிளேயிங் லெவன்ல அக்சர் பட்டேல் அண்ட் ரவீந்திர ஜடேஜாவை ஃபிட் இன் பண்ண முடியுமான்னு ஒரு கேள்வி இருந்துச்சு. ஆமாம் பண்ணுவோம்னு காமிச்சிருக்காங்க இந்த டீம். இது மட்டும் இல்லாம வருண் சக்கரவர்த்தி லாஸ்ட் மூமெண்ட்ல உள்ள எடுத்துட்டு வந்து அவருக்கும் மேட்சை கொடுத்து கடைசியில டீம் எப்படி மாத்திட்டாங்க பாருங்களேன். ஏன்னா அவ்வளவு ஆல்ரவுண்டர்ஸ் இருக்காங்க. செமையா இந்த டீம் எடுத்துட்டு போயிருக்காங்க. துபாயில நல்ல வேளை ஐடியல் கண்டிஷன்ஸ் மாட்டுச்சு டீம் இந்தியாவுக்கு. அண்ட் இன்னும் ஒரு விஷயமும், இதை வந்து ஒரு சாக்கா சொல்ல, பட் இதே மேட்சஸ் தான் வந்து பாகிஸ்தான் நடந்திருந்தாலும் உலகத்தை எங்க நடந்திருந்தாலும் இந்த டீமால ஜெயிக்க முடியும்.
வென்யூ அட்வான்டேஜ் அப்படின்னு இருக்கிறத பத்தி சொல்றீங்க இல்லையா? அந்த துபாயில வச்சு எல்லா மேட்சும் ஆடுறாங்கன்னு ஒரு
ஆமா, நிறைய பேர் மூக்கால் அழுகுறாங்களே.
ம், ம், ம். அது அது ஒரு அது ஒரு பெரிய ஃபேக்டரா இல்லைன்னு நினைக்கிறீங்களா? இந்த டீம் எங்க போயிருந்தாலும் இதே அளவுக்கான பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
நிச்சயமா கொடுத்திருப்பாங்க, நிச்சயமா கொடுத்திருப்பாங்க. இந்த டீமால என்ன பாகிஸ்தான் விளையாடிட்டா ஒரு எக்ஸ்ட்ரா ஃபாஸ்ட் பவுலர் விளையாடிப்பாரு, ஒரு ஸ்பின்னரை தியாகம் பண்ணிருப்பாங்க. அது எந்த ஸ்பின்னர்னா கஷ்டமான கேள்வி. மேபி ஒரு ரெண்டு மேட்ச் கொடுத்திருப்பாங்க, அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
பட் அட்வான்டேஜ் இருக்கு. பட் நிறைய பேர் அன்ஃபேர் அட்வான்டேஜ்ன்றாங்க. அன்ஃபேர் வார்த்தையை தான் நான் யூஸ் பண்ண மாட்டேன். ஏன்னா நீங்க அப்ப இந்தியா இல்லாம இந்தியா அந்த நாட்டுக்கு போக முடியாது பாகிஸ்தானுக்கு.
ம்.
ஆப்வியஸ்லி பொலிட்டிக்கல் ரிலேஷன்ஸ், நான் கிரிக்கெட் விஷயங்கள் தான், பட் ஸ்டில் போக முடியாது.
ம்.
இந்தியா இல்லாம ஒரு ஐசிசி champions trophy நடத்திட முடியுமா?
ம்.
டப்பு இங்க இருந்தானே வருது, எல்லாருக்குமே இங்க இருந்தானே போகுது. அப்ப அதுக்கு உண்டான மரியாதையை நம்ம கொடுத்துதானே ஆகணும் ஸ்ரீராம். இதுல வந்து கம்ப்ளைண்ட் பண்றது எதுவுமே இல்லை.
ம்.
அண்ட் எல்லா போர்டும் சேர்ந்து உட்காந்து ஐசிசில தானே டிசைட் பண்ணிருப்பாங்க இத. சோ பிரச்சனைனா அவங்க போர்ட்ஸ் அங்க ஐசிசி ஆபீஸ்ல உட்காந்து இதை பேசியிருக்கணும். அதை இங்க வந்து பிளேயர்ஸ் பேசுறது, கமெண்டேட்டர்ஸ் பேசுறது எனக்கு தெரிஞ்சு ஆஹ் நமக்கு கிடைக்கலையேன்றதுனால ஆஹ் அந்த கதை தான்.
ம். ம். ம்.
இந்த சார் கிரேப்ஸ்னு சொல்லுவாங்களே,
ஏய், நீங்க இப்போ பேசும்போது வருண் சக்கரவர்த்தியை பத்தி சொன்னீங்க. சர்ப்ரைஸா தான் உள்ள வராரு. ஃபர்ஸ்ட் லெவன்ல அவர் இல்ல. நியூசிலாந்து கூட அந்த ஆல்மோஸ்ட் செமிஃபைனலை வந்து கன்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறம் நடந்த மேட்ச்ல தான் வருணை வந்து ட்ரை பண்றாங்க. அந்த மேட்ச்ல ஃபைவ் ஃபோரு. அதுக்கப்புறம் பார்த்தா அவர் தான் வந்து கேம் சேஞ்சரா வந்து இருக்கிறாரு. வருணோட அந்த மாற்றத்தை பத்தி சொல்லுங்களேன். ஏன்னா இதே துபாயில தான் அந்த ஒரு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் ஆடி இருப்பாரு. அவர் வந்து ஒன் சீசன் ஒண்டர் அதோட முடிஞ்சது அப்படின்னு சொல்லி ஓரங்கட்டின மாதிரி தள்ளி வச்சாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா மூணு வருஷம் கழிச்சு கம்பேக் பண்றாரு. அவரோட அந்த கெரியர் எப்படி வந்து பல ஏற்ற இறக்கங்களை சந்திச்சிருக்குல்ல, அதை பத்தி சொல்லுங்களேன்.
செம்ம பயங்கரமான வியக்க வைக்கிற ஸ்டோரி. இன்னைக்கும் பாருங்க, ஜீவா படத்துல அவர் நடிச்ச சீனை எடுத்து மறுபடியும் ஷேர் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க சோசியல் மீடியால. சோ கரியர்ல நிறைய பார்த்தாரு, லைஃப்ல நிறைய பார்த்தாரு. அந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல அந்த வேர்ல்ட் கப்லயும் பாத்தீங்கன்னா மூணு மேட்ச் கொடுத்தாங்க.
ம், ம்.
விக்கெட் அப்கோர்ஸ் பெருசா எடுக்கலைனாலும் நல்லா போலிங் போடு. எக்கானமி ரேட்லாம் வந்து ஆறு கிட்ட தான் வச்சிருந்தாரு அவரு. என்னதுன்னா டஃபர் ஆப்போனன்ட்ஸ் அவர் விளையாடினாரு, லைட்டர் ஆப்போனன்ட்ஸ் வந்தோடனே அவரை வந்து டிராப் பண்ணாங்க. அதுக்கப்புறம் கம்ப்ளீட்டா டீமே தூக்குனது எனக்கு தெரிஞ்சு அந்த டைம்ல நடந்தது நியாயம் கிடையாது. பட் அவர் எவ்வளவு வைராகியத்தோட போய் பிராக்டிஸ் பண்ணிருப்பாரு. அண்ட் அதுக்கப்புறம் திரும்ப வந்துக்காரு. சமீபத்துல எங்க சேனலுக்காக அவர் ஒரு இன்டர்வியூ கொடுத்தாரு. இப்ப வந்து அப்ப டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல இருந்த வருணுக்கும் இப்ப இருக்கிற வருணுக்கும் என்ன வித்தியாசம்னு ஒரு கேள்வி. இதுக்கு வந்து நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு மெச்சூரிட்டி, நான் ஹார்ட் ஒர்க் பண்ணேன், அப்படி பண்ணேன், இப்படி பண்ணேன்னு தன்னோட வேலையை காட்டுவாங்க. பட் இவர் எவ்வளவு பெரிய இந்த ஸ்பின் போலிங் நேர்டுனா, நேர்டுனா பயங்கர ஒரு ஒரு மெத்தட்னா இதுதான் மெத்தடு, பிராக்டிஸ்னா இவ்வளவு பண்ணணும். சோ அப்படி ஒரு மெத்தடோட இருக்கிற ஆளு. அவர் என்ன சொன்னாருன்னா, அப்ப நான் வந்து நிறைய சைட் ஸ்பின் போடுவேன், இப்போ ஓவர் ஸ்பின் போடுறேன். சோ டெக்னிக்கலா அந்த கேள்விக்கு வந்து பதில் சொல்லிட்டு போறாரு. ரொம்ப ரிலாக்ஸ்டா இருக்காரு. It's very beautiful to see. நன்றி இங்கிலாந்து கிரிக்கெட் டீமுக்கு. அவங்க வந்து இந்தியால வந்து கஷ்டப்பட்டாங்க. சரி, ஒன் டே சீரீஸ்ல பும்ரா இந்த சாம்பியன்ஸ் ட்ரோஃபி இல்லைன்னா என்ன பண்றதுன்னு வருணையும் உள்ள எடுத்து வைக்கலாம். அதுக்கப்புறம் மேட்ச் கொடுத்தாங்க. இங்கிலாந்து அவரை ரொம்ப மோசமா விளையாடினதுக்கு அப்புறம் தான் இவங்களுக்கே ஒரு கான்பிடன்ஸ் வந்துச்சு, அவரை சாம்பியன்ஸ் ட்ரோஃபி கூட்டு போலான்னு. அங்க கூட்டு போய் கடைசியில அலாங் வித் அதர் ஸ்பின்னர் சூப்பரா பண்ணிருக்காங்க. அண்ட் அண்ட் முக்கியமான விஷயம், உங்களோட நம்பர் ஒன் போலர் இந்த டோர்னமெண்ட்டுக்கு அவைலபிளா இல்ல. ஒரு இடத்துல குறை தெரிஞ்சுச்சா?
பெஞ்ச் ஸ்ட்ரென்த் அவ்வளவு இருக்குங்கிறீங்க.
ஆமாங்க, பேக்கப் டீமே ரெண்டு இந்தியன் டீம் விளையாடலாங்க. சஞ்சு சாம்சன், அபிஷேக் சர்மாவெல்லாம், ஜெய்ஸ்வால் எல்லாம் போட்டு இன்னொரு இந்தியன் டீம் கூட வச்சா அதுவும் செமிஃபைனல் வரைக்கும் வரும்னு நினைக்கிறேன்.
அப்படிப்பட்ட ஒரு இந்தியன் டீமாக தான் இருந்தாங்க. பட் நம்ம வந்து சில முக்கியமான பிளேயர்ஸை பற்றி தனித்தனியாக பேசணும்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் விராட் கோலி. நான் அவரோட ஃபார்ம்ல நிறைய கேள்விகள் இருந்தாலும் முன்ன பின்ன இருந்தாலும் முக்கியமான ஐசிசி டோர்னமெண்ட்ஸ்ல எப்பவுமே நல்லா பண்ணி கொடுத்துருக்காரு. போன லாஸ்ட் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல அந்த டோர்னமெண்ட் ஃபுல்லாக கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருந்திருக்கும். பட் ஃபைனல்ஸ் வந்து முக்கியமான மேட்ச்ல ஆடி கொடுத்துருப்பாரு. இங்கேயும் அப்படிதான், பாகிஸ்தானுக்கு அகைன்ஸ்டான கேம்ல ஒரு செஞ்சுரி, அப்புறம் வந்து பார்த்தோன்னா நியூசிலாந்து கூட ஒரு நல்ல இன்னிங்ஸ் ஆடி இருப்பாரு. இந்த மாதிரி முக்கியமான இன்னிங்ஸ்லாம் ஆடி கொடுத்துருந்தாருல, அவரோட சீனியாரிட்டி அப்படிங்கிறது என்ன மாதிரி இருக்கு? மேலும் அவரோட அந்த ஓடியை வந்து அப்ரோச் பண்ற விதம் இருக்குல்ல, நிறைய சிங்கிள்ஸ் ஆடுறாரு, சிங்கிள்ஸ்லேயே வந்து நான் ரொம்ப சாட்டிஸ்ஃபைடா இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. அவரோட கேம் முப்பத்தாறு வயசுல அவர் ஆடுற கேம் எப்படி இருக்கு?
பாருங்களேன், அதாவது அந்த கேம் ஓடிஐ கிரிக்கெட்டுக்கு வேணும்.
ம், ம்.
அப்பதான் உங்களால ஹண்ட்ரட்ஸ் அடிக்க முடியும். நீங்க மத்த மேட்சஸ் கான்ட்ரிபியூஷன் சொன்னீங்க, செமிஃபைனல் ஆஸ்திரேலியாவோட அடிச்சதும் விராட் கோலி தான். சோ இந்த கேமும் டீமுக்கு வேணும்.
ம், ம், ம்.
ஏன்னா அவரை சுத்தி நீங்க பாருங்க, ரோஹித் சர்மா தடாலடி அடிப்பாரு. இந்த கேம் விளையாடக்கூடிய ரெண்டு பிளே மூணு பிளேயர்ஸ் இருக்காங்க டீம்ல. ஒண்ணு வந்து சுப்மன் கில்லால இந்த கேம் விளையாட முடியும், விராட் கோலியால விளையாட முடியும், அண்ட் கே எல் ராகுலால விளையாட முடியும். சோ இந்த பர்டிகுலர் கேம் தள்ளி ஆடுறது, அதுக்கப்புறம் ஆப்போனன்ட் ஒரு நல்ல ஸ்பெல் போடுறான்னா அதை வந்து கடக்கிறது. ஸோ இந்த அவரை சுத்தி இருக்கிற ஸ்ட்ரோக் மேக்கர்ஸ்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அண்ட் எப்ப கியரை ஷிஃப்ட் பண்ணணுமோ அவராலையும் பண்ண முடியும். இன்னமும் ஓடிஐக்கு அவர் விளையாடுற கிரிக்கெட்லயே அவருக்கு most suited naturally O D I cricket தான். அது இன்னொரு முறை ப்ரூவ் ஆயிருக்கு,
இன்னும் சில பிளேயர்ஸ் இருக்கிறாங்க. என்னன்னா வந்து இந்த அளவுக்கு பெருசா பிளேயர் ஆஃப் the match அவார்ட்லாம் வாங்கல, பட் இருந்தாலும் அவங்களோட கான்ட்ரிபியூஷன் வந்து தள்ளி வச்சிட முடியாது. கே எல் ராகுல், ஹர்திக் பாண்டியா, ஸ்ரேயாஸ் ஐயர், அப்புறம் வந்து அக்சர் பட்டேல். அக்சர் பட்டேல்னா அவர் வந்து அந்த டாப் ஆர்டர்ல வந்து இந்த மிடில் ஆர்டர்ல வந்து ஒரு லெஃப்ட் ஹேண்டரா அவ்வளோ பெர்ஃபார்ம் பண்ணுவார் அப்படின்னு வந்து பெருசா எக்ஸ்பெக்ட் பண்ணல. அதுவும் ஒரு சர்ப்ரைஸ் கால் தான் அவரை மேலே கொண்டு வர்றது அப்படிங்கிறது. அதுவுமே வந்து ரொம்பவே நல்ல ரிசல்ட்டை கொடுத்துருக்கு இந்தியாவுக்கு. இந்த மாதிரி பிளேயர்ஸ்.
கொடுத்துருக்கு. அண்ட் அந்த பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல கூட கே எல் ராகுல் வந்து அதை பத்தி பெருசா டீமுக்காக நான் பண்ணணும்னா நான் பண்ணுவேன்னு அந்த மெசேஜ் தான் கொடுத்தாரு. பட் அது எனக்கு ஒரு லாங் ரன்ல நடக்குமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா கே எல் ராகுல் மாதிரி ஒரு பிளேயர்லாம் வந்து இப்ப நம்ம கோலி கில் எல்லாம் எப்படி ஹண்ட்ரட்ஸ் அடிக்கிறாங்களோ அந்த மாதிரி ஹண்ட்ரட் அடிக்கிற பிளேயர் நம்பர் சிக்ஸ் நம்பர் செவன் எல்லாம் ஹண்ட்ரட் அடிக்க முடியாது.
ம், ம். ம்.
சோ அந்த அந்த இடத்துலதான் நம்பர் சிக்ஸ்ல தான் உங்களுக்கு பிளேயர் வேணும்னா I think Rishabh Pant better suited. நான் இன்னமும் சொல்றேன், ரிஷப் பண்ட் மாதிரி ஒரு பிளேயர் அங்க சூட்டட். பட் கே எல் ராகுலோட அடாப்டபிலிட்டி எங்க கொடுத்தாலும் நல்லா பண்றாரு, எந்த பொசிஷன்ல ஆட வச்சாலும் நல்லா பண்றாரு.
ம், ம்.
டெஸ்ட் கிரிக்கெட்ல ஓபன் பண்ணணுமா நான் போய் பண்றேன், டி டுவெண்ட்டில கீழே விளையாடுமா நான் விளையாடுறேன், மிடில் ஆர்டரா விளையாடுறேன், இன்னமும் கீழே போகணுமா நான் இருக்கேன் டீமுக்காகன்னு காமிக்கிறாரு.
ம்.
ப்ராப்ளி இந்த கர்நாடகால இருந்து வர கே ராகுல்னு பேரு வச்சு யாராவது வந்தாங்கனாலே அவங்க இந்த மாதிரி நிறைய பண்ணணும்னு நினைக்கிறேன் இந்தியன் கிரிக்கெட்ல கிரிக்கெட்ல
ம். நீங்க பாலை கையில கொடுத்தீங்கன்னா பவுலிங்கும் போட்டுருவாருன்னு நினைக்கிறேன். எல்லாமே பண்ணி எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறாரு. அவர் வந்து என்ன கிரவுண்ட்ஸ் மேனாவும் இறங்கி வேலை பார்க்கறது, பிக்சர் ரெடி பண்றதுனா கூட பண்ணிருக்கு, என்ன வேணாலும் பண்ணக்கூடிய எபிலிட்டி இருக்குன்னு நினைக்கிறேன்.
அது அந்த எபிலிட்டி அவருக்கு இருக்கான்னு தெரியல.
இன்னைக்கும்
ஆனா கிளென் பிலிப்ஸை விட்டா பண்ணுவாருங்க.
கிளென் பிலிப்ஸ் அவரை பத்தி பேசி ஆகணுங்க. அவர் பிடிச்ச அந்த கேட்ச் இருக்கு இன்னைக்கு. ஸோ கில்லுக்கு பிடிச்ச அந்த கேட்ச் தான் வந்து திரும்பியும் வந்து நியூசிலாந்து வந்து கேம்குள்ள கொண்டு வருது. ஒரு ஸ்பைடர் மேன் மாதிரி இருக்கிறாரு. எப்படி அந்த க- விராட் கோலிக்கு பிடிச்ச கேட்செல்லாம் இன்னும் மறக்கவே முடியல.
கிளென் ஃபிளைங் பிலிப்ஸ், அதாவது இந்த கிரிக்கெட்ல நம்ம வந்து நிறைய கிரேட் ஃபீல்டர்ஸ் பார்த்திருக்கோம். இந்த ஈரால நம்ம கிரேட்டஸ்டா பாத்துக்கிட்டு இருக்கோம்னு எனக்கு வந்து தோணுது. பண்ணும்போது எப்ப எப்படிங்க பாஞ்சு பிடிக்கிறாரு. சரி, ஒரு மேட்ச் நீங்க பண்ணுவீங்க, அந்த மாதிரி கிரேட் கேச்சஸ் உங்களுக்கு வந்து அடுத்த மேட்ச் வராது நார்மலா. இவருக்கு பார்த்தா மேட்ச் ஆன் மேட்ச் வந்துகிட்டு இருக்கு, ஒவ்வொன்னையும் அள்ளி போட்டுக்கிட்டே இருக்காரு.
வரல, இவரா பிடிச்சிக்கிறாரு, எங்க வருது? அவரா எங்கேயோ பாஞ்சு
அதுவும் கரெக்ட் தான். வராத கேட்சுக்கு எம்பி போயிடுறாரு. அப்பா செம பிளேயருங்க. இந்த சாம்பியன்ஸ் ட்ரோஃபில எல்லாருமே ரொம்ப என்ஜாய் பண்ணது கிளென் ஃபிளைங் பிலிப்ஸோட fielding.
Again coming back to India, Shreyas Iyer அவர் வந்து சென்ட்ரல் கான்ட்ராக்ட்ல இருந்தெல்லாம் தூக்குனாங்க. பிசிசிஐ கூட கொஞ்சம் அஹ், கொஞ்சம் மோதலுமா இருந்தாரு. அஹ், ஆனா வந்து இப்போ பார்த்தோன்னா அவர் தான் வந்து இந்தியாவுக்கு வந்து ரொம்ப கன்சிஸ்டண்டா ஆடி கொடுக்குறாரு ஒயிட் பால் கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும்.
சூப்பர் பிளேயருங்க. நீங்க வந்து அந்த போன world cup fifty overs world cup two thousand twenty three India தோத்ததுக்கு அப்பவும் ஸ்ரேயஸ் சூப்பரா விளையாடி இருந்தார். அந்த வேர்ல்டு கப் செம்ம கன்சிஸ்டன்டா விளையாடி இருந்தாரு. ஓடிஐ கிரிக்கெட்ல இந்தியா பல காலமா நம்பர் ஃபோர் நம்பர் ஃபோர்ன்ற தேடல்ல இருந்தோம். இவர் ரொம்ப வருஷம் அந்த இடத்துல சர்வ் பண்ணுவார். ஏன்னா செம கேம் வச்சிருக்காரு. ப்ரொஃபஷனல் லைஃப்ல மேலும் கீழும் போயிருக்கு. பட் அது வந்து நான் கிரிக்கெட்டிங் ரீசனுக்காக. பட் இந்தியாக்காக விளையாடுறப்போ டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுப்பார் ஆன் the field. ரெண்டு மூணு எஃபெக்டிவ் ரன் அவுட்ஸ் பண்ணியிருக்காரு இந்த சாம்பியன்ஸ் ட்ரோஃபில.
ம்,
அன்னைக்கு கூட ஏதோ ஆஸ்திரேலியா மேட்ச்ல கேரி சூப்பரா விளையாடிக்கிட்டு இருந்தாரு. கடைசி மூணு ஓவர்ல கேரியால் இன்னும் கொஞ்சம் ரன்ஸ் எடுத்துட்டு போயிருந்திருக்க முடியும். ரன் அவுட் அடிச்சது இவர் தான் பவுண்டரியில இருந்து.
ம்,
சோ அந்த ஃபீல்டுல ஹண்ட்ரட் பர்சன்ட் கான்ட்ரிபியூஷன் கொடுக்குறாரு. அண்ட் ஜஸ்ட் அந்த ஆட்டிடியூடுங்க.
ம்,
அதாவது மேட்ச் ப்ரெஷர் சுச்சுவேஷன்ல இருந்தாலும் ரிஸ்க் எடுக்க தயங்குறது இல்ல.
ம்.
இப்ப நம்ம அந்த வேர்ல்ட் கப் மேட்ச் ஃபைனல் போனப்போ நடுவுல நிறைய பவுண்டரிஸே வரல. வேற இவர் இருந்தா அந்த பவுண்டரி ஆப்ஷன் தேடிக்கிட்டே இருப்பாரு.
இனிமே கான்ட்ராக்ட் கொடுக்க மாட்டேன்னு சொல்ல முடியாது, கான்ட்ராக்ட் கொடுத்தே தான் ஆகணும்.
சொல்ல முடியாது சொல்ல முடியாது. I think test cricket கூட அவர் மறுபடியும் ஒரு கம்பேக் பண்ணலாம். விளையாட அந்த கடைசி சீரிஸ் பங்களாதேஷ் சீரிஸ் கூட ரொம்ப நல்லா விளையாடி இருந்தாரு.
அகைன் நீங்க டெக்னிக்கலி பாத்தீங்கன்னா நம்ம முன்னாலாம் ஷார்ட் பால் போட்டாலே வந்து ஸ்ரேயஸ் அவுட் ஆவாரு. பட் இப்போ வந்து அந்த ஷார்ட் பால் வீக்னஸையும் வந்து ஃபைன் பண்ணி அழகா அதுக்கு எதிராகவும் டெக்னிக்கலா நிறைய மாற்றங்களை பண்ணிட்டு வந்திருக்கிறார் இல்லையா?
அந்த டைம்ல கூட அவரோட கான்பிடன்ஸுங்க. அதாவது என் கூட ஒர்க் பண்ற ஒரு சில கமெண்டேட்டர்ஸ் அவரை நேர்ல சந்திக்கிறப்போ கேட்டாங்க, இந்த மாதிரி ஷார்ட் பால் வீக்னஸ் இருக்கே, நீ வேணா அந்த பால் அவாய்ட் பண்ண பாரு. அவர் என்ன வீக்னஸ், எனக்கு அந்த வீக்னஸே இல்லைன்னு அவர் உறுதியா சொன்னாரு.
ம்.
அப்போ வந்து பின்னாடி பேசுறவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இரு இன்னும் வீக்னஸ புரிஞ்சுக்க மாட்டேங்கிறானே, எடுத்துக்காட்டியும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறானே. பட் அவர் அது ஒரு வீக்னஸா நினைக்கல. பட் பிஹைண்ட் the scene நிறைய ஒர்க் பண்ணிருக்காருன்னு கிளியரா தெரியுது. இப்பெல்லாம் ஃபாஸ்ட் பவுலர் கூட மிட் விக்கெட்ல அடிக்கிறாரு புல் ஷாட், அவ்வளவு டைம் இருக்கு, இங்க அடிக்கிறது இல்ல. சோ அங்க அடிக்கிறாருன்றப்போ அதுல இருந்து அவர் மீண்டு வந்தாச்சு ஸ்ரீராம்.
இந்த இந்தியன் டீம் பார்க்கறதுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க, நிறைய டெப்த் இருக்குது. ஸோ இதை பார்க்குறப்போ கமெண்ட்ரியில கூட நீங்க எல்லாரும் பேசுறப்போ இங்கிலீஷ்லயும் சரி தமிழ்லையும் பேசும்போது இதை வந்து ஆஸ்திரேலியன் டீமோட வந்து கம்பேர் பண்றாங்க, அந்த ரிக்கி பாண்டிங் இருந்த காலகட்ட டீமோட.
அந்த கம்பேரிசன் கரெக்ட்னு நினைக்கிறீங்களா? அந்த லெவலுக்கு வந்துட்டாங்களா இந்த இந்தியன் டீம்?
நிச்சயமா கரெக்ட். ஏன்னா நான் வந்து இந்த ஒரு இது விஷயத்தை வச்சு மட்டும் பேசல, அண்ட் ஒயிட் பால்ல மட்டும் தான் நான் சொல்றேன். அந்த ஈரால ஆஸ்திரேலியா எல்லாம் அப்ப மோஸ்ட்லி இருந்தது ரெண்டு ஃபார்மேட், அதுக்கப்புறம் மூணாவது ஃபார்மேட் வந்துச்சு. ஸோ அந்த ரெண்டு ஃபார்மேட் இருக்கிறப்ப டாமினேட் பண்ணாங்க. இப்ப மூணு இருக்கு, அதுல ரெண்டு ஃபார்மேட்ல team India clearly world beaters. மறுபடியும் அதே தான், மூணு கடந்த மூணு வேர்ல்ட் கப் கடந்த மூணு வருஷத்துல நடந்திருக்கு. ஓகே, ஒரு ரெண்டு வேர்ல்ட் கப், ஒரு Champions Trophy, மூணையும் சேர்த்தே ஒரே ஒரு மேட்ச் தான் தோத்துருக்காங்க.
ம், ம்.
So that speaks volume. இவங்க கண்டிப்பா அப்ப இருக்காங்க. ஆஸ்திரேலியா அப்ப இருந்தப்போ ரொம்ப கன்சிஸ்டன்டா ஜெயிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அவங்கள தடுக்க எதிரணிகள் அவ்வளவு ஸ்ட்ராங்கா இல்ல. இந்த இந்தியன் டீமுக்கு நடுவுல அந்த ஒரு ஃபைனல் மாட்டுச்சு ஆஸ்திரேலியா.
ம்.
பட் ஸ்டில் கன்சிஸ்டன்டா ஒயிட் பால் கிரிக்கெட்ல அன்பீட்டபிள் ஃபோர்ஸா தான் இருக்காங்க ஸ்ரீராம்.
ம். ஸோ இப்போ ரோஹித் ப்ரெஸ் மீட்ல இன்னைக்கு வந்து காலையில இருந்தே ஒரு விஷயம் என்ன ஓடிட்டு இருந்துச்சுன்னா, ரோஹித் வந்து இந்த மேட்சை முடிச்சோன்னு ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ண போறாரு அப்படின்னு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்ல வந்து சொல்லியிருக்கிறாரு. ரிட்டையர்மெண்ட்லாம் இல்லைங்க, வதந்தியை பரப்பிக்கிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ரோஹித் சர்மா அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வேர்ல்டு கப் வரைக்கும் இருக்க போறேன் அப்படிங்கிறத வந்து உறுதியா சொல்லிட்டாரா?
நிச்சயமா அதான்.
ம்.
ஏன்னா ஒரு Champions Trophy ஜெயிச்சு கொடுத்த கேப்டனு, அண்ட் இன்னமும் கேம்ல வந்து ஒரு பயங்கர ஃபியர்ஸ் ஓப்பனர் அண்ட் ஒரு பிரில்லியன்ட் கேப்டன்.
ம்.
ஸோ மூணு ஃபார்மேட்ல ரெண்டு ஃபார்மேட் தான் அவர் இப்ப விளையாடுறாரு. ஸோ இதுல வந்து அவரை டூ தௌசண்ட் டுவெண்ட்டி செவன் வரைக்கும் பார்க்கலாம். அண்ட் விராட் கோலியும் பார்க்க போறோன்ற எண்ணம் தான் இருக்கு ஸ்ரீராம். பிஃபோர் நீங்க அந்த கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி சொல்லிடுறேன்.
ஆனா சில சிக்கலான விஷயங்களும் இருக்குல்ல. லாஸ்டா ஆடின டெஸ்ட் மேட்ச்ல வந்து அவர் அவரே டிராப் பண்ணிக்கிட்டாரு. அஹ் ஆஸ்திரேலியால பார்டர் கவாஸ்கர் டிராஃபி. அடுத்த அஞ்சு டெஸ்ட் இங்கிலாந்து கூட இருக்குது. ஸோ அந்த டெஸ்ட்ல இருப்பாரா மாட்டாரா அப்படிங்கிற மாதிரி கேள்விகள்லாம் இருக்கு. டெஸ்ட்ல இல்லை அப்படின்னா ம்.
திரும்ப ஃபார்மேட் டு ஃபார்மேட் கன்ஃபியூஸ் பண்ண வேண்டாம் ஸ்ரீராம். டெஸ்ட் மேட்ச்ல அவரோட ஃபியூச்சர் அது தனி டிபார்ட்மெண்ட்.
ம். இல்ல, நான் எது கேக்குறேன்னா, ஏன்னா இந்த விராட் கோலி வந்து கேப்டன்சில இருந்து தூக்குனாங்கல்ல பிசிசி, அப்போ வந்து ஒரு விளக்கம் கொடுத்தாங்க. அஹ் ஒவ்வொரு ஃபார்மேட்டுக்கும் ஒவ்வொரு கேப்டன் இருக்க முடியாது, எல்லா ஃபார்மேட்டையும் ஒரே கேப்டன் கிட்ட இருந்தாதான் சரியா இருக்கும் அப்படின்னு. அதுல இருந்து ஒரு ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு பாக்குறோம், வேற வேற ஃபார்மேட், வேற வேற டீம், வேற வேற கேப்டன் அப்படின்னு வரோம் இல்லையா? அதனால கேக்குறேன்.
ஏன்னா டி டுவெண்ட்டி கிரிக்கெட்ல இருந்து இவங்க ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க.
ம்.
அதனாலதான் அந்த ஃபார்மேட்டுக்கு வேற ஒரு கேப்டன் தேவைப்பட்டுச்சு. அண்ட் சூப்பரா கேப்டன்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு ஸ்ரீராம். எனக்கு தெரிஞ்சு டெஸ்ட் ஃபார்மேட்ல இன்னும் ஒரு சான்ஸ் கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். அந்த இங்கிலாந்து சீரீஸ் ஒரு பெரிய டெஸ்டா இருக்க போகுது, No doubt.
ம். ம்.
அதுல நல்லா பண்ணலைன்னா இந்த விமர்சனங்கள்லாம் நியாயம். பட் இவ்வளவு நாட்டுக்காக கான்ட்ரிபியூட் பண்ண பிளேயர்ஸ்க்கு அந்த ஒரு சான்ஸ் கொடுக்கணும், அதுதான் நியாயமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அண்ட் இன்னொருத்தரை பத்தி பேசவே மறந்துட்டோம், கம்பீர். அவர் அவர் மேலதான் இருக்கிற எல்லா விமர்சனமும் அவர் மேலதான் இருந்துச்சு. இப்போ ஒரு டிராஃபி வின் பண்ணிட்டாரு, அவரு கொஞ்சம் ரிலீஃபா இருக்குமா? ஏன்னா பெரிய பில்டப்போட டீமுக்குள்ள வந்தாரு, அஹ் பெருசா வெற்றிகள் எதுவுமே கிடைக்காம இருந்துச்சு.
நிச்சயமா ஸ்ரீராம், இது வந்து பெரிய நிம்மதி கொடுக்கும் அவருக்கு.
ம்.
ஏன்னா அட்டென்ஷன் எல்லாமே வந்து பிளேயர்ஸ் மேல பிளேயர்ஸ் மேல இருக்கிறப்ப கோச்சும் ஈக்குவலி ரெஸ்பான்சிபிள். அதுக்கப்புறம் பிளேயர்ஸ்க்கு புது ரூல்ஸ் எல்லாம் போட்டாங்க இந்த சாம்பியன்ஸ் ட்ரோஃபிக்கு முன்னாடி.
அது ஆப்வியஸ்லி அவரோட ஒப்புதலோட மேபி நடந்திருக்கலாம். சோ இப்ப வந்து இந்த வெற்றியை வாங்கி கொடுத்துட்டாருங்க, நான் நல்ல கோச்சா தான் இருக்கேன் பாருங்க அப்படின்னு நாட்டுக்கு காமிச்சிட்டாரு. சோ ரொம்ப நிம்மதியோட இருப்பாரு அவரு.
அகைன் இந்தியா ஃபைனல்ஸ் வின் பண்ணாங்க. பட் ஏசியன் டீம்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பெருசா அந்த நாக் அவுட்ஸ்குள்ள வர்றது, இந்தியாவை தவிர்த்து மற்ற டீம்ஸ் வர்றது அப்படிங்கிறது அதிகமாக பார்க்க முடியலையே. நம்ம அடுத்தடுத்த டோர்னமெண்ட்ஸ்லையும் பார்க்குறோம். இந்தியா மட்டும்தான் வந்து ஒரு டாமினன்ட் ஃபோர்ஸாக இருக்கிறாங்க. ஆப்கானிஸ்தான் ஆப்வியஸ்லி எமர்ஜிங் ஃபோர்ஸாக இருக்கிறாங்க. பட் இந்தியாவை தாண்டி வேற எந்த டீம்ஸும் ஏசியன் கண்டிஷன்ஸ்ல இருந்து ஏசியன்ல இருந்து வர முடியலையே, என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
ஒரு முக்கியமான காரணம், நல்ல கிரிக்கெட் விளையாடிக்கிட்டு இருந்த ஸ்ரீலங்கா குவாலிஃபை ஆகல. ஏன்னா டாப் எயிட் டீம்ஸ் எதை வச்சு பிக் பண்ணாங்கன்னா two thousand twenty three world cup இந்தியாவில் நடந்துச்சுல, அதுல இருக்கிற டாப் எயிட் டீம்ஸ் தான் பிக் பண்ணி குவாலிஃபிகேஷன் வச்சிருந்தாங்க. ஸோ அதுல சரியா பண்ணாத காரணம். ஆனா அதுக்கப்புறம் நீங்க வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷம் முடிஞ்சிருக்கு, ஒன்றரை வருஷம் முடிஞ்சிருக்கு, ரொம்ப நல்லா விளையாடிக்கிட்டு இருக்காங்க இந்த ஸ்ரீலங்கன் டீம் அண்டர் அசலங்கா.
ம்.
ஸோ அவங்க குவாலிஃபை ஆகாதது ஒரு வருத்தம். பாகிஸ்தான் கிரிக்கெட் எதை நோக்கி போகுதுன்னு தெரியலையே ஸ்ரீராம். அவங்க வந்து அவங்களோட போர்டு, பிளேயருக்குள்ள இருக்கிற மேபி விரிசல் அதெல்லாம் ஒழுங்கா ஹேண்டில் பண்ணணும்.
ம்ஹும்.
ஏன்னா கண்ணு முன்னாடி நம்ம பார்த்திருக்கோம் எப்படி இருந்த வெஸ்ட் இண்டீஸ் டீம் எப்படி ஆச்சுன்னு. ஸ்ரீலங்கா டீம் கூட ஒரு காலத்துல ரொம்ப நல்ல டீமா இருந்தாங்க.
ம்.
அதுக்கப்புறம் அதுவும் ஒரு வீழ்ச்சியை நோக்கி போச்சு. இப்பதான் அந்த டிரான்சிஷன் ஒரு மாதிரி கொஞ்சம் சக்சஸ் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு.
இல்ல, ஒரு கட்டத்துல பாத்தீங்கன்னா ஸ்ரீலங்கா எல்லா டோர்னமெண்டோட நாக் அவுட்ஸ்லயும் இருப்பாங்க.
அந்த மாதிரி பாகிஸ்தான்
அந்த two two thousand seven to thirteen fourteen அது வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா.
ம்
பட் அதுக்கப்புறம் பார்த்தா அவங்களுக்கு ஒரு பெரிய சரிவு. இப்பதான் மெது மெதுவா மீண்டு வராங்க. ஸோ பாகிஸ்தான் இப்போ அதே மாதிரியான ஒரு ஃபேஸுக்கு போயிருக்காங்களோ, ஒரு பெரிய சரிவை நோக்கி.
ஆமா. ஆனா டிஃபரன்ஸ் என்னதுன்னா, ஸ்ரீலங்கா ஏன் போச்சுன்னா அவங்களோட எல்லா மெயின் பிளேயர்ஸும் ஒரு ஒரு நாலஞ்சு லெஜெண்ட வளர்த்து வச்சிருந்தாங்க. அவங்க எல்லாம் சேர்ந்தாப்புல ஒரு ஒன்றரை வருஷ கேப்ல ரிட்டையர் ஆயிட்டாங்க. லைக் இந்த மஹேலா, தில்ஷன், சங்கக்காரா, பெரிய பெரிய பேர்கள். அண்ட் அந்த நாட்டுல அவங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட். இப்ப இந்தியாவுக்கு என்ன பிளெஸிங்னா, ஒரு சச்சின் போனதுக்கு அப்புறம் ஒரு கோலி இருந்தாரு. இப்ப கூட இந்த ரோஹித் சர்மா, விராட் கோலிக்கு அப்புறம் கூட நம்ம ரொம்ப தூரம் போக தேவையில்ல. ஒரு சுப்மன் கில் ரெடிமேடா இருக்காரு, அபிஷேக் சர்மான்னு ஒருத்தர் இருக்காரு, ஜெயஸ்வால்னு ஒருத்தர் இருக்காரு. சோ இங்க ரெடிமேடா ரீப்ளேஸ்மெண்ட் இருக்காங்க, அது கிடைக்கல. பாகிஸ்தான்ல நல்ல பிளேயர்ஸ்,
ம்.
பாபர் ஆசம் என்ன மாதிரி player, one of the greats of the game. Mohammad Rizwan ரொம்ப ரொம்ப நல்ல கீப்பர் பேட், ஷாஹீன் அஃப்ரிதி நல்ல போலர், ஹாரிஸ் ராஃப் சூப்பர் போலரு. அப்படியும் வரலன்னா நான் கிரிக்கெட்டிங் ரீசன்ஸ் தான் காரணம் நினைக்கிறேன்.
ஸோ நிறைய விஷயங்களை பத்தி பேசணும். இந்தியாவை தாண்டியும் மற்ற டீம்ஸ் பத்தியும் பேசியிருக்கிறோம். Thanks bro, உங்களோட டைம் ஒதுக்கி நம்மளுடைய வாசகர்களுக்காக பேசுனது ரொம்ப நன்றி.
Thank you, thank you Sriram, thank you. கூடிய சீக்கிரம் மீண்டும் சந்திப்போம். Thank you Sriram.
கோடையை குளுகுளுவாக்க சத்யா வழங்கும் குளுமையான ஆஃபர். ஃபைவ் ஸ்டார் ஏசி வாங்கினால் எல்இடி டிவி இலவசம். ஜீரோ டவுன் பேமெண்ட் முதல் ஐயாயிரம் கேஷ்பேக் வரை. சத்யா வாங்க ஈஸி இஎம்ஐயில் அள்ளிட்டு போங்க.